அதிரடி உலகச்செய்திகளின் தலைப்புச்செய்திகள் உடனுக்குடன். Breaking news from all around the world instantly. Latest உலகச் செய்திகள் என்னான்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருப்பீங்க. வாங்க செய்திக்குள்ள போலாம்.
அமெரிக்க ஹோலோகாஸ்ட் அருங்காட்சியகத்திற்குள் இஸ்ரேலுக்கு எதிராக மருத்துவர்கள் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர். ஹோலோகாஸ்ட் அருங்காட்சியகம் என்பது இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லரால் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்ற பல லட்சக்கணக்கான யூதர்களின் நினைவுச் சின்னமாகும். டிசம்பர் இருபத்தி எட்டு வியாழனன்று புதிதாக உருவாக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு எதிரான மருத்துவர்கள் D A G Doctors Against Genocide அமைப்பு வாஷிங்டன் டிசியில் உள்ள அமெரிக்க ஹோலோகாஸ்ட் நினைவு அருங்காட்சியகத்தில் Gaza முனையில் Hamas உக்கு எதிரான இஸ்ரேலின் போரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளது.
உக்ரேனிய இராணுவத்துக்கு ஆள் சேர்ப்பதற்கான புதிய அணிதிரட்டல் விதிகளை சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிசீலித்து வருகின்றனர். இது போலியான சான்று தருபவர்களுக்கு கடுமையான அபராதங்களை விதிக்கிறது. எழுபத்திரண்டு பக்கங்கள் கொண்ட இந்த மசோதாவில் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கையெழுத்திட்டால் குறைந்தபட்ச திரட்டும் வயது இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி ஐந்தாக குறையும்.
நேட்டோவில் இணையும் ஸ்வீடனின் முயற்சிக்கு துருக்கி நாடாளுமன்றத்தின் வெளியுறவு ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. துருக்கி சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒப்புதல் அளித்ததைத் தொடர்ந்து நேட்டோவுக்குள் செல்லும் ஸ்வீடன் எண்ணத்திற்கு ஒரு வெற்றி கிடைத்துள்ளது. துருக்கியின் ஒற்றை அவை கிராண்ட் நேஷனல் சட்டமன்றத்தின் வெளியுறவு ஆணையம் ஒப்புதல் அளிக்காத காரணத்தால் இது நேட்டோ கூட்டணியின் விரிவாக்கத்தை பல வாரங்கள் நிறுத்தி வைத்திருந்தது.
Israel தூதரக குண்டுவெடிப்பு பாலஸ்தீனம் Gaza என்று சந்தேகத்திற்கிடமான கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது கண்டுபிடிப்பு. சாணக்கியபுரியில் உள்ள Israel தூதரகம் அருகே குறைந்த தீவிரம் கொண்ட குண்டுவெடிப்பைத் தொடர்ந்து தேசிய தலைநகரில் உள்ள Israel தூதரகம் மற்றும் பிற யூத நிறுவனங்கள் அருகே டெல்லி போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். இந்த குண்டுவெடிப்பு குறித்து பயங்கரவாத தடுப்பு என் ஐ ஏ உள்ளிட்ட பல்வேறு மத்திய அமைப்புகள் விசாரணை நடத்தி வருகின்றன.
பாரத் ஜோடோ யாத்திரை டூ பாயிண்ட் ஜீரோ ஜனவரி பதினான்கு முதல் ராகுல் காந்தி பாரத் நியாய் யாத்திரை மேற்கொள்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலுக்கு முன்னதாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அடுத்த ஆண்டு ஜனவரி பதினாலு முதல் மார்ச் இருபது வரை பாரத் நியாய் யாத்திரை மேற்கொள்ள உள்ளார். இந்த யாத்திரை பதினான்கு மாநிலங்கள் மற்றும் எண்பத்தைந்து மாவட்டங்களில் ஆறாயிரத்து இருநூறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கும். இது காங்கிரஸ் மற்றும் இந்திய கூட்டணிக்கு ஒரு குறிப்பிடத்தக்க அரசியல் ஈடுபாடாக அமைகிறது.
அமெரிக்கா ஐரோப்பிய பொருளாதாரத்தை உறிஞ்சுகிறது. Russia மற்றும் உலகளாவிய தெற்கின் பொருளாதாரங்கள் வளர்ந்து வரும் நிலையில் மேற்கத்திய நாடுகளின் பொருளாதாரம் வேகமாக சீரழிந்து வருகிறது என்று ரஷ்ய அதிபர் புடினின் உதவியாளர் மேக்சிம் ஒரெஷ்கின் கூறுகிறார்.
இஸ்ரேல் இராணுவம் I D F வெளியிட்டுள்ள அறிக்கை. அக்டோபர் ஏழு முதல் நானூற்று தொன்னூற்றி எட்டு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்து அறுபத்தாறு பேர் காயமடைந்தனர். I D F வெளியிட்ட அந்த அறிக்கையின்படி, Gaza முனை மீதான இஸ்ரேலிய தரைவழி படையெடுப்பு முயற்சி தொடங்கியதில் இருந்து நூற்று அறுபத்து நான்கு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இது போர் தொடங்கியதில் இருந்து மொத்த இறப்பு எண்ணிக்கையை நானூற்று தொன்னூற்று எட்டாக உயர்ந்துள்ளது.
Gaza பகுதியில் பாலஸ்தீனியர்கள் மீது நடந்து வரும் போரில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருமுனை தோல்வியை சந்தித்து வருவதாகவும், ஆக்கிரமிப்பை நிறுத்தவோ அல்லது முற்றுகையிடப்பட்ட பிராந்தியத்தில் போரை தொடரவோ முடியாது என்று ஈரானின் உயர் பாதுகாப்பு அதிகாரி கூறுகிறார். முன்னே போனா Hamas இடிக்குது, பின்னே போன தன்மானம் குத்துது என்கிறார்.
ஐரோப்பிய ஒன்றியம், நார்வே, இங்கிலாந்து, உக்ரைனை குறிவைத்து மீண்டும் ட்ரக் தடையை நீட்டித்தது Russia. ஐரோப்பிய ஒன்றியம், இங்கிலாந்து, நோர்வே மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளில் இருந்து தனது எல்லைக்குள் நுழையும் ட்ரக்குகளுக்கு Russia தடையை நீட்டித்துள்ளது. அதை அறிமுகப்படுத்துவதற்கு அடிப்படையாக இருந்த காரணங்கள் அகற்றப்படும் வரை இந்த தடை அமலில் இருக்கும் என்று அரசாங்கம் டெலிகிராமில் விளக்கியது. தபால் பொருட்கள், ராஜதந்திர அஞ்சல் மற்றும் மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்வதற்கு விதிவிலக்குகள் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளது.
உக்ரைன் முக்கிய நகரமான டான்பாஸிலிருந்து பின்வாங்குவதை உறுதிப்படுத்தியது. உக்ரைன் தலைமைத் தளபதி வலேரி ஜாலுஷ்னி தனது படைகள் முக்கிய Donbas நகரமான Maryinka வின் புறநகர்ப் பகுதிக்கு பின்வாங்குவதை உறுதிப்படுத்தியுள்ளார். அங்கு பல மாதங்களாக நடந்த கடுமையான சண்டைக்குப் பிறகு ரஷ்யப் படைகள் வெற்றி பெற்றன.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.